அவங்க ஆட்சி காலத்துல இருந்த பொழுது பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவித்து அப்புறம் அவங்க கிடப்புல போட்ட பிரதமரையே அழைத்து வந்து லான்ச் பண்ண ஒரு திட்டம் தான் அது. இப்போ மறுபடியும் they are rehashing it and தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாங்க. அவர் ஒருவேளை மறந்துட்டா அதை நான் அவருக்கு நினைவுபடுத்தணும்னு விரும்புறேன்.
மேடம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மாம்பழங்கள் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டத்துல வந்து மாம்பழங்களுக்கு விலை நிர்ணயம் செய்யணும்.
இல்லைங்க, இந்த இல்லை, நீங்க வந்து கொடுத்துட்டு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எங்க டிஎன் மேனிஃபெஸ்டோ ஏஐன்னு ஒரு போர்ட்டல் இருக்கு. ப்ரெஸ்ல இருக்கவங்களுக்கும் அது வந்து அக்சசபிள் தான். நீங்க அந்த அங்க வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம். பல விவசாயிகளை எங்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும். இல்லைங்க, நான் நீங்க சொல்றீங்க, it will take be taken into consideration. ஆ
கதாநாயகன் என்னைக்கு வெளியே வருவார்?
என்னங்க?
கதாநாயகன் என்னைக்கு வெளியே வருவார்?
இல்ல இல்ல, ஏன் கதாநாயகியா இருக்கக்கூடாதா தேர்தல் அறிக்கை? விரைவில் வரும். நாங்கள் இப்பதான் இன்னைக்கு தான் இதை தொடங்கி இருக்கோம். இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக விரைவில் வரும்.
அதிமுக சார்பில் வந்து ஐந்து பேர் வந்து வாக்குறுதிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து
இல்லைங்க, அதுதான் நான் ஒன்னே ஒரு உதாரணம் சொல்றேன். முன்னாடி அறிவிச்ச அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா?
இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் குல விளக்கு திட்டம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரி இருக்கக்கூடிய
இல்ல, எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is empowering woman. நீங்க மறுபடியும் குலவிளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
கே பி முனுசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவினர் வந்து வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் அதிமுகவினர், அதனால இந்த திட்டத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
என்னங்க, யாருடைய வருவாயங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தா
இல்ல, யாருடைய வருவாயன்னு தெளிவா சொன்னாங்கன்னா பதில் சொல்ல முடியும். சரி, அவங்க ஆட்சி காலத்துல இருந்த பொழுது பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவித்து அப்புறம் அவங்க கிடப்புல போட்ட பிரதமரையே அழைத்து வந்து லான்ச் பண்ண ஒரு திட்டம் தான் அது. இப்போ மறுபடியும் they are rehashing it and தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாங்க. அவர் ஒருவேளை மறந்துட்டா அதை நான் அவருக்கு நினைவுபடுத்தணும்னு விரும்புறேன்.
மேடம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மாம்பழங்கள் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டத்துல வந்து மாம்பழங்களுக்கு விலை நிர்ணயம் செய்யணும்.
இல்லைங்க, இந்த இல்லை, நீங்க வந்து கொடுத்துட்டு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எங்க டிஎன் மேனிஃபெஸ்டோ ஏஐன்னு ஒரு போர்ட்டல் இருக்கு. ப்ரெஸ்ல இருக்கவங்களுக்கும் அது வந்து அக்சசபிள் தான். நீங்க அந்த அங்க வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம். பல விவசாயிகளை எங்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும்.
இ- இல்லைங்க, நான் ஆஹ், எ- நீங்க சொல்றீங்க, it will take be taken into consideration. ஆ,
அதிமுக
என்னங்க? இல்ல இல்ல, வ- ஏன் கதாநாயகியா இருக்கக்கூடாதா தேர்தல் அறிக்கை? விரைவில் வரும். நாங்க இப்பதான் இன்னைக்கு தான் இதை தொடங்கி இருக்கோம். அஹ், இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக விரைவில் வரும்.
அதிமுக சார்பில் வந்து ஐந்து பேருக்கு வாக்குறுதிகள் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து
இல்லைங்க, அதுதான் நான் ஒன்னே ஒரு உதாரணம் சொல்றேன். அஹ், முன்னாடி அறிவிச்ச அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா?
இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் குல விளக்கு திட்டம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய
இல்ல, அம்- எங்களுடைய முதலமைச்சர் அஹ், அண்ணன் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is empowering woman. நீங்க மறுபடியும் குலவிளக்கு அது இதுன்னு கொண்டு போய் ம- இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
கே பி முனுசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை பொறுத்தவரை வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் அதிமுகவினர்.
என்னங்க,
அதனால இந்த திட்டத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
யாருடைய வருவாயங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தா
இல்ல, யாருடைய வருவாயன்னு தெளிவா சொன்னாங்கன்னா அஹ், பதில் சொல்ல முடியும். சரி, ஆஹ் அவங்க ஆட்சி காலத்துல இருந்த பொழுது பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவித்து அப்புறம் அவங்க கிடப்புல போட்ட ம- பிரதமரையே அழைத்து வந்து லான்ச் பண்ண ஒரு திட்டம் தான் அது. இப்போ மறுபடியும் they are rehashing it and தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாங்க. அவர் ஒருவேளை மறந்துட்டா அதை நான் அவருக்கு நினைவுபடுத்தணும்னு விரும்புறேன்.
மேடம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மாம்பழங்கள் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டம் வந்து மாம்பழங்களுக்கு விலை நிர்ணயம் செய்யணும்.
இல்லைங்க, இந்த இல்லை, நீங்க வந்து கொ- கொடுத்துட்டு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஆஹ், எங்க டிஎன் மேனிஃபெஸ்டோ ஏஐன்னு ஒரு போர்ட்டல் இருக்கு. ப்ரெஸ்ல இருக்கவங்களுக்கும் அது வந்து அக்சசபிள் தான். நீங்க அந்த அங்க வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம். இ- பல விவசாயிகளை எங்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே நிச்சயமாக அஹ், தேர்தல் அறிக்கையிலே கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும். இ- இல்லைங்க, நான் அஹ், எ- நீங்க சொல்றீங்க, it will take be taken into consideration. ஆ,
அதிமுக
என்னங்க? இல்ல இல்ல, வ- ஏன் கதாநாயகியா இருக்கக்கூடாதா தேர்தல் அறிக்கை? விரைவில் வரும். நாங்க இப்பதான் இன்னைக்கு தான் இதை தொடங்கி இருக்கோம். அஹ், இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக விரைவில் வரும்.
அதிமுக சார்பில் வந்து ஐந்து பேருக்கு வாக்குறுதிகள் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து
இல்லைங்க, அதுதான் நான் ஒன்னே ஒரு உதாரணம் சொல்றேன். அஹ், முன்னாடி அறிவிச்ச அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா?
இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் குல விளக்கு திட்டம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய
இல்ல, எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is empowering woman. நீங்க மறுபடியும் குலவிளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
கே பி முனுசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக வந்து வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் அதிமுகவினர்.
என்னங்க,
அதனால இந்த திட்டத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியம் சொல்லி பேசியிருக்காங்க.
யாருடைய வருவாயங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க.
இல்ல, யாருடைய வருவாயன்னு தெளிவா சொன்னாங்கன்னா பதில் சொல்ல முடியும். சரி.